வணக்கம் அன்பான பக்தர்களே. இன்றைய ஆன்மீக பயணம் கடலோர மாவட்டம் திருவந்திபுரம் என்னும் சிறப்பான இடத்தில் அமைந்துள்ள தேவநாத சுவாமி கோவில் பற்றியது. இது ஒரு திவ்ய தேசம். ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்த புண்ணிய தலம். இங்கு அருள் புரிவது தேவநாத பெருமாள். வரலாறு. இந்த கோவிலின் வரலாறு மிகவும் பழமையானது. தேவதேவர்கள் அசுரர்களால் துன்புறுத்தப்பட்டபோது அவர்கள் வந்து பெருமாளிடம் சரணடைந்தார்கள். பெருமாள் அவர்கள் வேண்டுகோளை ஏற்று தேவநாதன் என்ற பெயரில் இங்கு அருள் புரிந்தார். அதனால் இந்த தலம் திருவந்திபுரம் என்றும் பெருமாள் தேவநாத சுவாமி என்றும் அழைக்கப்படுகிறார். மூலவர் மற்றும் தாயார். மூலவர் தேவநாத சுவாமி கிழக்கே நோக்கி அருள் புரிகிறார். தாயார் செங்கமலவள்ளி தாயார் தனி பிராகாரத்தில் அருள் புரிகிறார். உபதெய்வங்கள் ஆண்டாள், விஸ்வக்சேனர், ஆழ்வார்கள் கருடாழ்வார், அஞ்சனேயர். தலபுராணம். தேவதேவர்கள் அசுரர்கள். தேவதேவர்கள் அசுரர்களால் தொந்தரவு செய்யப்பட்டு இங்கு வந்து பெருமாளை பிரார்த்தனை செய்தனர். பெருமாள் அவர்களுக்கு உதவி செய்து அருள் புரிந்தார். அதனால் இவருக்கு தேவநாதன் என்ற பெயர் வந்தது. திருமங்கையாழ்வார் சம்பவம். திருமங்கையாழ்வார் இங்கு வந்தபோது பெருமாளை பாடினார். அவர் இயற்றிய பெரிய திருமொழி பாசுரங்கள் இன்று வரை பாடப்பட்டு வருகிறது. கோவில் அமைப்பு. இந்த கோவில் சிறந்த சோழர் கால கட்டிடக்கலையில் கட்டப்பட்டது. அழகான ராஜகோபுரம், பெரிய பிராகாரங்கள், மண்டபங்கள், சிற்பங்கள் அனைத்தும் சிறப்பானவை. மலையின் மீது ஹயக்ரீவரின் சன்னதி உள்ளது. கல்வி, அறிவு, ஞானம் வேண்டி மாணவர்கள் இங்கு ஹயக்ரீவரை வழிபடுகிறார்கள். இதனால் திருவந்திபுரம் ஹயக்ரீவரின் பிரபல தலம் என்றும் அழைக்கப்படுகிறது. திருவிழாக்கள். பிரம்மோற்சவம் ஆண்டுதோறும் நடைபெறும் முக்கிய விழா. கார்த்திகை தீபம் பெரிய அளவில் கொண்டாடப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி பக்தர்கள் அதிகம் தரிசனம் செய்வார்கள். ஆழ்வார் திருநாள்கள், ஆண்டாள் திருக்கல்யாணம் போன்றவை மிகுந்த சிறப்புடன் நடைபெறுகின்றன. சிறப்புகள். இங்கு தரிசிக்கும் பக்தர்களுக்கு கல்வி, அறிவு, ஞானம், தேர்வில் வெற்றி கிடைக்கும். திருமணத்தடை, பிள்ளை பேறு பிரார்த்தனை நிறைவேறும். பிரார்த்தனைக்கு விரைவான பலன் கிடைக்கும். ஹயக்ரீவரை தரிசித்தால் மாணவர்கள் மனப்பாடம், கவனசக்தி பெறுவார்கள். பக்தர்களின் அனுபவங்கள். மாணவர்கள் தேர்வுக்கு முன் வந்து ஹயக்ரீவருக்கு நெய்வேத்தியம், வெல்லம், வெண்ணெய் சமர்ப்பித்து பிரார்த்தனை செய்வார்கள். திருமண தடைகள் நீங்கி மணமக்கள் விரைவில் இணைகிறார்கள் என்று பக்தர்கள் சொல்கிறார்கள். தேவநாத சுவாமி தரிசனம் ஒருமுறை செய்தாலே வாழ்க்கையில் தடை நீங்கும் என்பது மக்களின் நம்பிக்கை. ஆன்மீக பயணம். இந்த தலம் நமக்கு சொல்லும் ஆன்மீக கருத்து: எந்த பிரச்சனையிலும் இறைவனை முழுமையாக சரணடையுங்கள். அவர் நிச்சயம் காப்பாற்றுவார். தேவநாத சுவாமி பக்தர்களின் பிரார்த்தனைக்கு உடனே பதிலளிக்கும் பெருமாள். அன்பான பக்தர்களே, இன்று நாம் கண்டது திருவந்திபுரம் தேவநாதசுவாமி திருக்கோவில். இங்கு தரிசனம் செய்தால் கல்வி, திருமணம், குடும்ப நலன், ஆன்மீக முன்னேற்றம் அனைத்தும் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். அடுத்த ஆன்மீக பயணத்தில் மீண்டும் சந்திப்போம்.